Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒன் ஃபோர் டூ ஒன் இந்த நம்பரை பார்த்தவொடனே அந்த போஸ்டரில் ரஜினி சார் கையில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் பிளேட் அந்த போஸ்டரில் பார்த்தோன்னே எல்லாருக்குமே என்ன தோணுச்சுன்னா, இதுக்கு பின்னாடி என்ன சீக்ரெட் இருக்கும், ஏன் தலைவருக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒன் ஃபோர் டூ ஒன் அப்படின்ற அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூகுளில் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பார்க்கும்போது அஸ்ட்ராலஜி படி பார்க்கும்போது அது வந்து ஒரு ஏஞ்சலோடைய நம்பர். கிறிஸ்டியானிட்டியில் எல்லாருமே வந்து நம்பக்கூடிய அந்த ஏஞ்சலோடைய நம்பர் தான் அந்த நம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இது வரைக்கும் ரிலீஸ் ஆன அனைத்து போஸ்டர்லையும், ஒரு வாரமாக ரிலீஸ் ஆன அனைத்து போஸ்டர்லையும் எல்லார் கையிலும் ஒன்று இருக்கும். நாகார்ஜுனா கையில், மற்றவங்க எல்லார் கையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஸ்ட் வாட்ச் இருக்கும், கோல்டு வாட்ச் இருக்கும். ஒரு சில பேர் கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயுதம் இருந்தது. ஸோ இவர்கிட்ட என்ன இருக்க போகுது, ரஜினி சார் கையில் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜஸ்ட் நம்பர் பிளேட் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. இதற்கு பின்னாடி என்ன சீக்ரெட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. பேரு தேவான்னு வச்சிருக்காங்க. அவ்வளோதான், எல்லாம் தளபதி காலத்துக்கே போயிட்டாங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்றப்பார், நான் வந்து தளபதி படத்தை தான் ரீமேக் பண்ணுவேன், அந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றப்பார். இப்போ உடனே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கதை எப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இது வந்து ஒரு டைம் டிராவல் கதையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏகப்பட்ட ஏகப்பட்ட விஷயம் பேசியிருந்தோம். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வாட்சை வந்து காட்டினுக்காங்க, டைமே காட்டினுக்காங்க எல்லாம் போஸ்டர்ஸில். அதுமாதிரி ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்து டெலிஃபோனும் இருக்கும், லேட்டஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டைம் ட்ராவல் கதையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பேசும்போது இப்போ தேவான்னு வச்சது மூலியமாக ஏற்கனவே அவர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு எந்த படம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இது மேபி தளபதி படத்தோடைய கனெக்ஷன்ல ஏதாவது வரலாம், மேபி அதோடைய ஒரு கனெக்டிவிட்டி இங்கே எங்கேயாவது வரலாம், இல்லை அதில் எதை போயிட்டு ஏதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயின்னு இருக்கும்போது தான் அடுத்தது ஒருத்தர் வந்து இதுல வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் பாம்பே போடுறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, சூப்பர் சுப்பு அவர்கள் தான். அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியில இந்த படத்தோடைய போஸ்டர் வச்சுட்டு அவர் அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா, தேவாவும் நான் தான் சூர்யாவும் நான் தான் அப்படின்ற மாதிரி போடவே எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியல. எதுக்கு அவர் இந்த நேரத்துல இப்படி போடணும், அப்ப ரஜினி சார் டபுள் ஆக்ஷன் பண்றாரு அந்த படத்துல, சோ நல்லவனும் நான் தான் கெட்டவனும் நான் தான்ன்ற மாதிரி சொல்லாம சொல்றாரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.